நீலகிரி மாவட்டம் மசனகுடி அருகே மாவனல்லா கிராமத்தில் பழங்குடியின பெண்ணை கொன்ற ஆட்கொல்லி புலிக்கு பதிலாக வேறொரு வயதான ஆண் புலியை வனத்துறையினர் கூண்டு வைத்து பிடித்து ஏமாற்றுவதாக கூறி கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர் கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் சுந்தரம் விஜயசுந்தரம் விஜயசுந்தரம் என்ன வணக்கம் நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகம் வெளிமண்டல வனப்பகுதிக்கு உட்பட்ட மாவுனல்லா கிராமத்துல கடந்த இருபத்தி நான்காம் தேதி கால்நடைகளை மீத்துக் கொண்டிருந்த நாகியம்மாள் என்ற பழங்குடியின பெண்ணை புலி தாக்கியதுல சம்பவ இடத்திலேயே வந்து அவங்க உயிரிழந்தாங்க இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் வனத்துறையினர் தானியங்க கேமராக்கள் பொறுத்தையும் கூண்டுகள் அமைத்தும் நாற்பதுக்கும் மேற்பட்ட வனத்துறையினர் வந்து தீவிர கண்காணிப்பு பணியில் வந்து ஈடுபட்டு தந்தாங்க இதனைத் தொடர்ந்து முதன்மை வன பாதுகாவலர் மற்றும் தலைமை வன உயிரின காப்பாளர் ஆகியோர் புளியை பிடிக்க தேசிய புலிகள் பாதுகாப்பு ஆணையத்தின் வழிகாட்டுதலின்படி சிறப்பு குழு அமைத்து கூண்டு வைத்து பிடிக்க அனுமதி வழங்கிய நிலையில வனத்துறையினர் வந்து முப்பத்தி ஐந்து இடங்களில் தானேங்கி கேமராக்கள் பொருத்தப்பட்டும் நான்கு இடங்களில் கூண்டு வைத்தும் ட்ரோன் கேமராக்கள் மூலமாக வந்து தீவிரமாக கண்காணித்துட்டு வந்துட்டு இருந்தாங்க இதனைத் தொடர்ந்து புலியை கண்காணிக்கும் பணியில் வந்து வனத்துறையினர் வந்து தீவிரமாக ஈடுபட்டு வந்துட்டு இருந்த நிலையில பழங்குடியினர் பெண்ணை தாக்கிய வயதான அந்த ஆண் புலியானது வனத்துறை வைத்த கூண்டில் இன்று அதிகாலை வந்து சிக்கியது இதனைத் தொடர்ந்து வனத்துறையினர் மற்றும் கால்நடை மருத்துவர் அடங்கிய குழு வந்து கூண்டில் சிக்கிய புலியை வந்து தேசிய புலிகள் பாதுகாப்பு ஆணையத்தின் வழிகாட்டுதலின்படி மைசூரில் இருக்கக்கூடிய வனவிலங்கு மீட்பு மையத்திற்கு கொண்டு சென்று பராமரிப்பது என அடுத்த கட்ட நடவடிக்கைகளை வந்து மேற்கொண்டு வந்துட்டு வந்து நிலையில் மாவன கிராமத்தில் அதாவது டி தேர்ட்டி செவன் என்ற ஆட்கோழி புலி வந்து கூன்றில் சிக்கிய நிலையில் புலியை வந்து பொதுமக்களுக்கு காண்பிக்காமல் வந்து வனத்துறையினர் வந்து மாற்று இடத்திற்கு கொண்டு சென்றதால மாவன கிராம மக்கள் வந்து வனத்துறையினர் மற்றும் காவல்துறையினர் வந்து புலியை வந்து எங்களுக்கு காண்பிக்க வேண்டும் இல்லை என்றால் இது வந்து வேறு ஒரு புலி என்று வாக்குவாதத்தில் வந்து ஈடுபட்டாங்க தொடர்ந்து வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்ட அந்த பொதுமக்கள் வந்து மசனகுடி உதகை நெடுஞ்சாலையில் வந்து சாலை சாலை மறியலில் ஈடுபட்டாங்க பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்